ஏழை எளிய பிள்ளைகள் பயன்பெறும் விடுதிகள் வணிக கட்டிடங்கள் அல்ல, குடியிருப்பதற்கான கட்டிடம் என நீதிமன்ற தீர்ப்பை தமிழக அரசு அமல்படுத்த வேண்டும் என சங்கத்தின் தலைவர் ஏ சீதாராமன் அரசுக்கு வேண்டுகோள். ஏழை எளிய வீட்டு பிள்ளைகள் பணிபுரியும் மகளிர் மற்றும் ஆடவர் விடுதிகள் வணிக கட்டிடங்கள் அல்ல, குடியிருப்பதற்கான கட்டிடங்கள் என்று நீதிமன்ற தீர்ப்பை தமிழக அரசு அமல்படுத்த வேண்டும் என தமிழ்நாடு ஐடி விடுதி உரிமையாளர்கள் நலச்சங்கத்தின் தலைவர் லயன் ஏ சீதாராமன் அவர்கள் தமிழக அரசுக்கு வேண்டுகோள் வைத்தார். கடந்த ஏழு பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று நீதியரசர் மேதகு கிருஷ்ணன் ராமசாமி அவர்கள் ஏழை எளிய வீட்டு பிள்ளைகள் தங்கி பணிபுரியும் மகளிர் மற்றும் ஆடவர் விடுதிகள் வணிக கட்டிடங்கள் அல்ல, குடியிருப்பதற்கான கட்டிடங்களே என்று தீர்ப்பளித்துள்ளார். மேலும் அடிப்படை தேவைகளுக்காக விடுதிகளில் தங்கியுள்ள ஏழை பிள்ளைகள் பயன்படுத்தும் மின்சாரம், குடிநீர் போன்றவை வணிக கட்டணமாக இல்லாமல் குடியிருப்பு கட்டணமாக மாற்றப்பட வேண்டும் என்று தீர்ப்பளித்தார். மின்சாரம் கட்டணம் உயர்ந்தால், குடிநீர் கட்டணம் உயர்ந்தால் உடனடியாக அமல்படுத்தும் அரசு ஏழை எளிய வீட்டு பிள்ளைகள் சிரமப்படும் விடுதிகளுக்கான மின்சார கட்டணத்தை உடனடியாக குறைப்பதற்கு நடவடிக்கை எடுக்காமல் இருப்பது வேதனையாக உள்ளது. மேதகு நீதியரசர் அளித்த தீர்ப்பினை அமல்படுத்த கோரி தமிழ்நாடு ஐடி விடுதி உரிமையாளர்கள் நலச்சங்கத்தின் மாநில தலைவர் லயன் ஏ சீதாராமன் அவர்கள் தலைமையில் சென்னை பெருநகர குடிநீர் வழங்கல் துறை மேலாண்மை இயக்குநர் Thiru T G Vinay I A S அவர்களுக்கும், தமிழ்நாடு மின்சார வாரிய சேர்மேன் இயக்குநர் அவர்களுக்கும், சென்னை மாநகராட்சி ஆணையர் அவர்களுக்கும் கடிதங்கள் வழங்கப்பட்டன. அதேபோல் இன்று பெரும்பாலான விடுதிகள் செயல்படும் மாவட்டங்களான சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மற்றும் திருவள்ளூர் மாவட்டங்களில் உள்ள மின்சார வாரிய உயர் அதிகாரிகளிடம் அந்த பகுதியில் உள்ள விடுதி உரிமையாளர்கள் தலைவர்கள் தலைமையில் கடிதங்களை அளித்து நீதியரசரின் ஆணையை அமல்படுத்தி தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய இருபத்தைந்தாயிரம் விடுதிகள், அதில் தங்கக்கூடிய இரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட பணிபுரியும் மகளிர் மற்றும் ஆடவர் அவர்கள் குடும்பத்தைச் சார்ந்த ஒரு கோடி பேரின் வாழ்வில் ஒளிவிளக்கு ஏற்றுமாறு தமிழக அரசுக்கு வேண்டுகோள் விடுத்தனர்.